நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டே கிடையாது, இப்போதான் ஒரு காலேஜ் முடிச்சிருக்கேன், என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேற பிஸ்னஸ் பண்ணிருக்கேன், வேற வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ட்ரேடிங் ஜேர்னியில் பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேடிங் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நிறைய பேர் நல்லா இருக்கு, யூடியூப் லைவ் வீடியோஸும் பார்த்துட்டு நல்லா ப்ராஃபிட் பண்ண முடியுது, எங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு சார். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்குறீங்க, ஓகே சரி ஓகே, உங்களோட ஜேர்னியை நீங்க ஒரு ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்கல்ல, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக சொல்றேங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சேன். காலேஜ் முடிச்சோன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நான் பழைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன், நான் ஸ்கூல்லேருந்தே ட்ரேடிங் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் முடிச்சதுக்கப்புறம், அதாவது காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தேன். முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் அப்போ ஒரு ஃபேமஸ் டயலாக் இருந்துச்சுங்க, இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்ச தொழிலை செய்யாதவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதான் வந்து இன்டர்நெட் வந்துட்டு நல்லா பூம் ஆயிட்டு இருந்த டைம். அப்போ நிறைய வீடியோஸ்ல பார்க்கும்போது மோட்டிவேஷனல் டைலாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசினஸ் மேன், இப்போ எப்படி நிறைய பிசினஸ்